இது மிகவும் முக்கியமானது. ஸ்லோகம் பதினைந்துல சொல்லப்பட்டிருக்கு, பதிதஸ்கலிதோ பக்ன சந்தஷ்டஸ்தப்த ஆகதஹ. ஸோ இது முக்கியமான விஷயம். ஆஹ் இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, இப்ப நம்ம பார்க்கணும். ஆஹ் ஒரு வினாடி. எஸ், இங்க சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இன்னொரு ஒரு பாருங்க, இப்போ எந்த ஒரு அபாயகரமான சூழ்நிலையா இருக்கட்டும், ஒருத்தன் வந்து பதிதக, ஒருத்தன் விழுந்துட்டான், கீழே விழுந்துட்டான். ஸ்கலிதோ, ஸ்கலிதோனா ஆஹ் தடுக்கி விழுந்துட்டான் ஒருத்தன். பக்னஹ, ஸ்லோகம் பதினைந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். பக்னஹனா எலும்பெல்லாம் உடஞ்சு போச்சு, சரியா? சந்தஷ்ட ஸ்தப்தாகதக, ஏதோ ஏதோ பாம்பு கடிச்சிடுத்து, இல்ல பயங்கரமான ஜுரம், தாங்க முடியாத ஜுரம், தப்தாகதக, இல்ல வேற ஏதாவது அடிபட்டுடுத்து. ஹரீர் இத் அவசேனாக, தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த சமயத்துல ஹரியினுடைய நாமத்தை சொல்றோம். உம் சோ அதனாலதான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இப்ப யாரையாவது பார்க்க போறோம், யாருக்கா உடம்பு சரியில்லைன்னா எப்பயுமே நம்ம கிருஷ்ணனுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யறதுக்கு நம்ம பரிந்துரைக்கிறோம். இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம் எவ்வளவு பெரிய ஒரு உதவியை மக்களுக்கு புரிஞ்சுன்னு இருக்கு அப்படின்றத மக்கள் புரிஞ்சுக்கணும், அரசாங்கம் புரிஞ்சுக்கணும், எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் ஹரே கிருஷ்ணா உச்சாடனம் செய்ய வைக்கிறதின் மூலமாக மிகப்பெரிய அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து அவங்களுக்கு விடுதலை ஏற்படுறது. இந்த விடுதலை ஏற்படுறது மட்டும் இல்ல, இப்ப இன்னொரு முக்கியமான சம்பவம் ஏற்படுது, என்னன்றதை நம்ம பார்க்கலாம். புமான் நார்ஹதி யதா யாதனாக, அவன் நரகத்தினுடைய பிடியிலிருந்து விடுதலை அடைகிறான் அப்படின்றதும் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப தெளிவாக சொல்லப்படுது. ஸ்லோகம் பதினாறு, பதினாறுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ரொம்ப இன்னொரு முக்கியமான விஷயம். குருணாம் ச லகூனாம் ச குருநீச்ச லகூனீச்ச பிராயஷ்சித்தானி பாபானாம் ஞாத்தவோக்தானி மகர்ஷிபிஹி. ரொம்ப அற்புதமான விஷயம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மிகப்பெரிய ஒரு பாவகாரியத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதற்கு பலமான ஒரு பிராயஷ்சித்தத்தை தேடணும். சிறிய ஒரு பாவகாரியத்தை செஞ்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சிறிய பா பிராயஷ்சித்தத்தை தேடணும் அப்படின்னு தர்மசாஸ்திரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த எந்த ஒரு பிராயஷ்சித்தத்தையும் தேட தேவையில்லை. நம்ம எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமையோ ஏதோ தப்பான காரியத்தை பண்ணிட்டோம். வெறுமன ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்றது பகவானுடைய நாம உச்சாரணத்துல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு பலமான ஒரு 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 பாவ செயலா இருக்கட்டும், இல்ல ஒரு மிருதுவான ஒரு பாவ செயலா இருக்கட்டும், எல்லா விதமான பாவ செயலிலிருந்தும் விடுதலை அடைஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரபுபாதர் அதோடைய பொருளுரையில அற்புதமான ஒரு சம்பவத்தை விளக்குறார். நம்மளுக்கு தெரியும், கிருஷ்ணலீலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா சாம்பா அப்படின்றது வந்து கிருஷ்ணனுடைய மகன். அவன் வந்து துரியோதனுடைய மகள் மேல கவர்ச்சி கொண்டு துரியோதனுடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுவான். அப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த சத்திரியர்களுடைய சண்டை பிரகாரம் சத்திரியர்கள் என்ன பண்ணணும், ஆஹ் சத்திரியர்கள் சண்டை போட்டு அவங்களோட வீரியத்தை காமிக்கணும். அப்போ அந்த வீரியத்தை காமிக்கும் சாம்பா நல்லா சண்டை போடுவான். இருந்தாலும் பலவிதமான மகாரதர்கள் எல்லாரும் அவனை எதிர்த்து சண்டை போடுறதுல அவனை கைப்பற்றிடுவாங்க. கைப்பற்றி அவனை அவனை வந்து ஆஹ் ஹஸ்தினாபுரத்துல அவனை அடைச்சி வச்சிருப்பாங்க. அப்போ என்ன பண்றார் பலராமர், சாக்ஷாத் பலராமரே வந்து ஆஹ் சாம்பாவை வந்து விடுவிக்க சொல்றார், சாம்பாவை வந்து திருமணம் பண்ணி கொடுக்க சொல்றார் துரியோதனனுக்கு. அப்ப ஸ்ரீல பிரபுபாத் சொல்றார், நம்ம பகவான் கிட்ட சரணடைந்தோம் அப்படின்னா, கிருஷ்ண பலராமர் கிட்ட சரணடைந்தோம் அப்படின்னா எப்படி சரணடைகிறது? அவருடைய நாம உச்சாரணத்தின் மூலமா. அவர்கிட்ட நாம உச்சாரணத்தின் மூலமா அவர் சரணடைஞ்சோம் அப்படின்னா பகவான் நம்மளை எல்லா விதமான அபாயகரமான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்கிறது. இதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படின்றத ரொம்ப அழகாக ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குறார். சோ அப்புறம் மேலும் இன்னொரு ஒரு உதாரணம் கொடுக்கப்படுறது. என்ன உதாரணம் அப்படின்னா, எல்லா எப்படி நம்ம வந்து பலவிதமான தவங்கள், பலவிதமான தானம், தைஸ்தான் அகானி பூயந்தே, ஸ்லோகம் பதினேழு. ஸ்லோகம் பதினேழு சொல்லப்படுறது, நம்ம வந்து தபோதான விரதாதிபிகி, நம்ம தபஸ்யால ஈடுபடலாம், தானத்துல ஈடுபடலாம், பலவிதமான விரதங்கள்ல ஈடுபடலாம். இப்படிலாம் ஈடுபடுவதின் மூலமாக நம்ம பலவிதமான பின்விளைவுகளிலிருந்து நம்மளை விடுவிச்சுக்கலாம். ஆனா நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய நா தர்மஜம் தத் ஹிருதயம், ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு இருந்து நம்ம விடுதலை அடைய போறதில்ல. ஏன்னா நம்ம பண்ணாலும் அதுல இருந்து விடுதலை அடைஞ்சாலும் திருப்பியும் அந்த பாவம் செய்யணுன்ற எண்ணம் வரும். தத் அபிஷாங்கிரி சேவையா, பகவானுடைய தாமரை திருவடிகளுடைய சேவையில் ஈடுபட்டோம் அப்படின்னா அப்படிப்பட்ட பின் விளைவுகள், என்ன பின் விளைவுகள்? அந்த காமம், குரோதம், லோபம், அந்த பௌதிக இன்பத்தை அனுபவிக்கணும்ன்ற எண்ணத்துல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அஜ்ஞானாத் அதவா ஜானாத் உத்தம ஸ்லோக நாமயத், ஸ்லோகம் பதினெட்டு, சங்கீர்த்திதம் அகம் பும்சோ தஹேத் ஏதோ யதானலக. ரொம்ப அழகான ஒரு உதாரணம், எல்லாரும் புரிஞ்சிக்கூடிய ஒரு உதாரணம் கொடுக்கப்படுறது. நம்மளுக்கு பகவானுடைய நாம சங்கீர்த்தனுடைய மகிமை தெரியறதோ தெரியலையோ, அதனுடைய ஏற்றம் என்னன்னு புரியறதோ புரியலையோ, அதனால நம்மளுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம தூய்மை அடைவோம், பாவ பாவத்திலிருந்து விடுதலை அடைவோம். இப்போ அதற்கு ஒரு அழகான உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கீங்க. என்ன உதாரணம் அப்படின்னா, இப்ப இப்போ எப்படி வந்து இந்த சரகுகள் இருக்கு இல்லையா, இந்த வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த தர்மம் இருக்கு. தர்பையை வந்து தர்மம் மேல கொஞ்சம் நெருப்பு போட்டு எடுத்தா உடனடியாக பஸ்மம் ஆயிடும். தெரிஞ்ச அந்த நெருப்பை வச்சாலும் சரி, ஆஹ் தெரியாம அந்த நெருப்பை வச்சாலும் சரி இல்லையா? அது மாதிரி பகவானுடைய நாமத்தை நம்ம தெரிஞ்சு உச்சாடனம் பண்ணாலும் சரி, தெரியாம உச்சாடனம் பண்ணாலும் சரி, நம்ம தூய்மை அடையிறதுன்றது நிச்சயம் அப்படின்றத இங்க விஷ்ணுதர்கள் தெளிவாக விளக்குறாங்க. இன்னொரு ஒரு அற்புதமான உதா உதாரணத்தை கொடுக்குறாங்க. யதாகாதம் வீரியதமம் உபயுக்தம் யத்ரிச்சாய யத்ரிச்சாயா அஜானதோப்யாத்ம குணம் குறியான் மந்திரோபி உதாகிருத. இங்க ரொம்ப யதாகதம் வீரியதமம். இப்போ ஒரு மருந்து இருக்கு, அந்த மருந்தினுடைய நம்ம மருத்துவர்கிட்ட போறோம், மருத்துவர் மருந்து கொடுக்குறாரு. மருந்தினுடைய சக்தி என்ன, எப்படி வேலை செய்ய போறது, என்னெல்லாம் பண்ண போறதுன்றது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. டேய் காலையில ஒரு மாத்திரை போடுறா, மத்தியானம் ஒரு மாத்திரை போடு, ராத்திரி ஒரு மாத்திரை போடு, ரெண்டு நாளுக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து பாருன்ற மருத்துவர். நம்ம வந்து ஆராய்ச்சி பண்றது இல்ல, சொல்றதை அப்படியே கேட்டு நம்ம அந்த மாத்திரையை நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த வியாதி உடனே குணமாயிடுறது. அதே மாதிரி நம்ம தெரிஞ்ச நம்மளுக்கு இந்த இந்த பகவானுடைய திருநாமத்தினுடைய மகிமை என்ன அப்படின்றத முழுமையா புரிஞ்சுட்டாலும் சரி புரிஞ்சுக்கலனாலும் சரி நம்ம பயனடைகிறதுன்றது நிச்சயம் சத்தியம். அது சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. சோ அதனால நம்ம புரிஞ்சுக்கணும். பிரபுபாதருடைய இதோட இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளுரையில ரொம்ப அற்புதமான ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். இப்போ இந்த ஹரே கிருஷ்ண இயக்க ஹரே கிருஷ்ண இயக்கம் எங்க தொடங்கியது? உம் காஞ்சிபுரத்துல வேத பண்டிதர்கள் மத்தியில தொடங்கியதா, இல்ல ஜெகநாத் புரியில எல்லா வேத கலாச்சாரம் தழைத்து இருக்கக்கூடிய தழைத்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தொடங்கியதா, இல்ல விருந்தாவனத்துல தொடங்கியதா, இல்ல இது மாதிரி வேத கலாச்சாரம் நல்லா அறிந்து இந்த பகவத்கீதை பாகவதம் ஞானத்தை புரிஞ்சிருக்கக்கூடியவர்கள் மத்தியில தொடங்கியதா, இல்ல நல்ல வேத கலாச்சாரம் மேம்பட்ட இடங்கள் தொடங்கி, இல்ல இந்த இடத்துல இந்த ஹரே கிருஷ்ண இயக்கம் தொடங்கப்படல. ஸ்ரீல பிரபுபாதர் சிரமத்தை மேற்கொண்டு அமெரிக்காவுக்கு போய் வேத கலாச்சாரம்னா என்ன என்னன்றது ஒரு எல்லளவு கூட அறி ஆஹ் ஞானம் இல்லாதவர்கள் மத்தியில இந்த பகவானோட நாம சங்கீர்த்தனத்துடைய மகிமையை ஸ்ரீல பிரபுபாதர் ஸ்தாபிச்சார். அங்க போய் டாம்ஸ்கின் ஸ்கொயர் பார்க் நியூயார்க்ல ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்ந்து பிரபுபாதர் என்ன பண்ணார்? பகவத்கீதையினுடைய திவ்யமான அறிவை மக்களுக்கு கொடுத்தார். ஆனாலும் அதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம கீர்த்தனத்தை பகவான் ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்தார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. முழு நம்பிக்கையோட, முழு நம்பிக்கை பகவானுடைய நாமத்திற்கும் பகவானுக்கும் எந்த விதமான வித்தியாசம் இல்ல. கிருஷ்ணனுடைய திருநாமத்தை யார் கேட்டாலும் தூய்மை அடைவாங்கன்ற நம்பிக்கையோட அவருடைய ஆச்சாரியரான பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர் அவருக்கு கொடுத்த போதனைகளை தன் முழு நம்பிக்கையோட பிரபுபாதர் கொண்டு போய் இந்த மேற்கத்திய நாடுகள்ல வேதம்னா என்னன்னு தெரியாது, தூய்மையாக இருக்கிறதுனா என்னன்றது தெரியாது, எது எது சரி எது தவறுன்றது தெரியாத ஒரு மக்கள் மத்தியில போய் இந்த நாமத்தை அவர் கொடுத்தார். இப்ப இந்த ஸ்லோகத்தை சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, அவங்க என்ன பண்ணாங்க, பிரபுபாதருடைய வார்த்தைகளை கேட்டு இந்த திருநாம உச்சாரணத்துல ஈடுபட்டாங்க. திருநாம உச்சாரணத்துல ஈடுபட்டது ஈடுபட்டதுனால இன்னைக்கு பல தூய்மையான நபர்கள் எல்லா விதமான பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைந்து பேர் இன்பத்தை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இல்ல, அதை பின்பற்றக்கூடிய எல்லாரும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். நம்மளும் இப்ப இந்த நிகழ்ச்சியில எல்லாரும் கலந்துருக்கீங்க, எவ்வளவு பேர் ஹரே கிருஷ்ண மாமந்திரம் உச்சாரணம் பண்றீங்க, எவ்வளவு ஒரு ஆனந்தமயமான ஒரு வழிமுறை அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். சோ அதனால இதுதான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினுடைய ஏற்றம். இதை நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம சிறந்த அளவுல பயனடைவோம். அதனால ஸ்ரத்தையோட நம்ம இந்த நாம கீர்த்தனத்துல ஈடுபடணும். உம் இப்போ நான் ஒரு ஸ்கிரீனை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இப்ப நம்ம பார்த்த விஷயங்களை சிலது நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஓகே, இப்போ இப்ப நம்ம பார்த்தோம் விஷ்ணு தூதர்களுடைய வாதம். விஷ்ணு தூதர்கள் என்ன பண்றாங்க, தர்ம சபையில அதர்மத்திற்கு எங்க இடம் கிடையாது அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஒரு அரசனுடைய தகுதிகள் எப்படி இருக்கணுமோ அந்த தகுதிகளை நம்ம பின்பற்றணும் அப்படின்றத அவங்க விளக்குறாங்க. ஆஹ் மேலும் ஆஹ் பொதுமக்களுக்கு அரசனே ஒரு சரியான உதாரணம் அப்படின்றத பார்த்தோம். அப்புறம் இப்ப நம்ம அரசன், அந்த அரசனாக இருக்கக்கூடியவன், தலைவனாக இருக்கக்கூடியவன், அவன் சரியான வழிகாட்டுதலை கொடுக்கல அப்படின்னா என்ன ஆகுது, மக்கள் நம்பிக்கை இழந்துருவாங்க. ஸோ யமதூதர்களே, நீங்க வந்து இந்த அஜாமிலனை வந்து ஆஹ் நீங்க அவனை அவனை வந்து நரகத்துக்கு எடுத்துட்டு போறதுன்றது தவறு அப்படின்ற விஷயத்த விளக்குறாங்க. இப்போ நம்ம திருநாமத்தினுடைய உச்சாரணத்தினுடைய பத்து விளைவுகள், எவ்வளவு பயனடையக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ மிகவும் பக்குவமான பிராயச்சித்தம், பகவானுடைய திருநாம உச்சாரணமே மிகவும் பக்குவமான பிராயச்சித்தம். கோடிக்கணக்கான ஜென்மங்கள்ல பண்ண பாவ விளைவுகள்ல இருந்து விடுதலை அடைவோம் அப்படின்றத நம்ம கேட்டோம். அப்புறம் பரமபுருஷருடைய கவனத்தை இந்த பகவானோட திருநாமம் அவர் பக்கம் திருப்புறது. திருநாம உச்சாரணத்தின் மூலமாக அவருடைய கவனம் இந்த பக்கம் திரும்புறது. ஆஹ் எல்லா விதமான ஒரு என் எப்பேற்பட்ட கொடூரமான பாவத்தை செஞ்சிருந்தாலும் சரி அவன் விடுதலை அடைகிறான் அப்படின்றத கேட்டோம். பக்தி எழுச்சி ஒருத்தன், இப்ப இது மிகவும் முக்கியமான விஷயம். பகவானோட திருநாம உச்சாடனத்தின் மூலமாக பக்தின்றது எழுறது. இதெல்லாம் இரண்டாவது தான். அந்த பாவத்திலிருந்து விடுதலை அடையிறது இதெல்லாம் ஆஹ் ரெண்டாவது விஷயமா நடந்துட்டே இருக்கு. ஆனா நம்ம ஹிருதயத்துல நம்மளுக்கும் கிருஷ்ணருக்கும் அந்த உறவு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாரும் அவருடைய நித்திய தாசர்கள், அவர் மேல நம்மளுக்கு பிரீத்தி இருக்கு. அந்த பிரீத்தின்றது எழுச்சி பெறுறது கிருஷ்ணனுடைய திருநாம உச்சாடனத்தின் மூலம். இது மிகவும் முக்கியமானது. அப்புறம் பக்குவமாக தூய்மைப்படுத்துகிறது நம்மள. இதை விட நாம சிந்தாமணி கிருஷ்ணஸ் சைத்தன்ய ரச விக்கிரக பூர்ண சுத்தௌ நித்திய முக்தௌ அபின்னத்வௌ நாமநாவினம். பூர்ண சுத்தௌ நம்மளை மிகவும் ஆஹ் பவித்திரமானவர்களாக இந்த திருநாம உச்சாரணம் நம்மளை மாற்றி அமைக்கிறது. அதனால நம்ம எதை பத்தி நம்ம கவலை, வேற எந்த ஒரு வழிமுறையும் நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா எந்த மனநிலையில பகவானோட நாமத்தை சொன்னாலும் சரி, ஆரம்பத்துல நம்ம என்ன பண்றோம், நம்ம எந்த மனநிலையில இருந்து நம்ம அவனோட நாமத்தை சொன்னாலும் சரி, நம்மளுக்கு நம்ம நம்ம வந்து தூய்மை அடைகிறோம் அப்படின்றது நம்ம கேட்டோம் இந்த ஸ்லோகத்துல. அப்புறம் விபத்து காலமாக இருக்கட்டும், அபாயகரமான காலகட்டமாக இருக்கட்டும், அந்த காலகட்டத்திலையும் நம்மளுக்கு இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் நம்மளை உதவுறது, பாவத்திலேருந்து நம்மளை விடுவிக்கிறது. நம்ம அப்படி சொன்னாலும் கூட அதை நம்ம நினைச்ச கூடாது, சரி சரி இப்ப நான் என்ன வேணா பண்ணிக்கிறேன், அப்புறம் இறக்க இறக்க போற சமயத்துல நான் அவரோட நாமத்தை சொல்லிக்கிறேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா அந்த சமயத்துல நம்மளுக்கு அந்த நாமம் வாயில வருமான்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால அப்ப அப்படி அப்படிப்பட்ட ஒரு கா ஒரு காரியத்தை ஈடுபடுறது சால சிறந்த காரியம் கிடையாது. நம்ம புத்திசாலித்தனத்தோட இப்போ அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தே நாராயணா என்ற நாமத்தை இப்பவே நம்ம அவரோட நாமத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். இப்பவே அவரோட பக்தியில ஈடுபட ஆரம்பிக்கணும். அதனால நற்குணங்களை வளர்த்துக்க முடியும். அது மட்டும் அது மட்டும் இல்லாம மற்ற நிறைய நபர்களுக்கு இந்த கிருஷ்ணனுடைய நாம சங்கீர்த்தனத்தை நம்ம அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ இது இது இந்த விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். அப்புறம் என்ன, இதயத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான பௌதிக ஆசைகளை விடுவிக்கிறது இந்த பகவானோட திருநாமம். கிருஷ்ணனோட திருநாமம் என்ன பண்றது, நம்ம ஹிருதயத்துல பதுங்கி இருக்கக்கூடிய ஆசைகள். ஆஹ் நம்ம அதனாலதான் மத்த பிராயச்சித்தங்கள்லாம் பண்ணோம் அப்படின்னா அது என்ன பண்றது, பாவத்திலிருந்து நம்ம விடுதலை பண்ண வைக்கிறது. திருப்பியும் அந்த பாவம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் ஒருத்தனுக்கு வர்றது. ஏன்னா நம்ம முழுமையா தூய்மை அடையல, உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கு இல்லையா, விதையாக இருக்கக்கூடிய கூட்டம், பீஜம், அந்த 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 விதைகள் நம்மளை வந்து என்ன பண்றது, நம்மள திருப்பியும் பாவம் செய்ய தூண்டுறது. ஆனா முழுமையாக கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சு அவரோட சேவையில நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா இந்த பாவ விளைவுகள்ல இருந்து நம்ம விடுதலை அடைஞ்சிடலாம். அடுத்தது தவறிழைக்காத செயல். ஆஹ் அதாவது நம்ம வந்து ஆஹ் தெரிஞ்சோ தெரியாமையோ எந்த ஒரு சூழ்நிலையில நம்ம அவருடைய நாமத்தை உச்சாரணம் செஞ்சாலும் நம்மளுக்கு பலன் அளிப்பதுன்றது நிச்சயம். ஸோ அதான் ஸோ மருந்தினுடைய சக்தி என்னன்றதை நம்ம தெரிஞ்சிட்டோம் தெரிஞ்சினாலும் சரி தெரிஞ்சுக்கலனாலும் சரி நம்மளுக்கு பலன் அளிப்பது நிச்சயம். இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். ஸோ அதனால இவ்வளோ இவ்வளவு நேரத்தை நம்ம பகவானோட நாமத்தினுடைய ஏற்றங்களை பத்தி நம்ம கேட்டோம், சரியா? இப்போ இந்த திருநாமத்தினுடைய ஜபம் செய்யறதுனுடைய கார் நம்ம ஏன் நம்ம எல்லாரும் இப்ப நிறைய பேர் ஜபம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஜபம் பண்ணக்கூடியவர்கள் இன்னும் கவனத்தோட கிருஷ்ணோட திருநாமத்தை உச்சாரணம் பண்ணுங்க. ஜபத்தை இது வரைக்கும் நான் ஆரம்பிச்சதே இல்லை, எனக்கு எப்படி இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபம் செய்யணும்னு தெரியாதுன்னா இன்னி இன்னைக்கு இப்போ இன்னைக்கு என்ன இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு மூணாவது ஜூன், நேரம் ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் நாற்பது வினாடி. இன்னிலேருந்து நீங்க இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உச்சாரணத்தை ஆரம்பிக்கலாம். எந்த விதமான இழப்பும் கிடையாது. இப்போ உங்களோட நான் ஒரு சில விஷயத்தை பகிர்ந்துக்க முயற்சி பண்றேன், கொஞ்சம் கவனத்தோட கேளுங்க. இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் நம்மளுடைய வகுப்பை ஆஹ் நம்ம நீடிச்சுக்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு குறைந்தபட்சம் பல அற்புதமான காரணங்கள், ஒரு முப்பது காரணங்கள் நம்ம இன்னைக்கு பேச போறோம். ஒரு முப்பது காரணங்கள் ஹரே கிருஷ்ணா உச்சாரணம் செய்யறதுனுடைய ஆஹ் பலன் என்ன அப்படின்றது ஒரு குறைந்தபட்சம் ஒரு முப்பது காரணங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முப்பது காரணங்களை எடுத்து நம்ம உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்க யோசிச்சு பார்க்கணும், இந்த ஹரே கிருஷ்ணன் உச்சாரணம் பண்ணலாமா கூடாதா? கண்டிப்பா இந்த ஹரே கிருஷ்ண உச்சாரணத்துல ஈடுபடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் நம்மளுக்கு ஏற்படணும். இப்போ உதாரணத்திற்கு இந்த பகவானோட திருநாம உச்சாரணம் பகவத் பிரேமையை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறது. ஏன்னா இதுதான் மிகவும் முக்கியம். நம்ம எல்லாரும் கிருஷ்ணனுடைய நித்திய தாசர்கள். கிருஷ்ணனுடைய திருநாம உச்சாரணத்தின் மூலமாக ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற இந்த நாம கீர்த்தனத்துல நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாம கீர்த்தனம் நம்மளுக்கு பகவத் பிரேமையை, பகவத் பிரேமைனா கிருஷ்ண மேல நம்மளுக்கு பிரேமை வளர்றதுக்கான சிறந்த உபாயம் கிருஷ்ணரே நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காரு, சரியா? அப்புறம் பாகவதம் என்ன சொல்லி தருது, நம்மளுக்கு வந்து பகவான் உடைய பக்தியில ஈடுபடுறதின் மூலமாக கண்டிப்பாக மனதை கட்டுப்படுத்தி ஆகணும். மனதை கட்டுப்படுத்துறதுக்கு நம்மளுக்கு போதுமான அளவுக்கு ஞானம் தேவை, வைராகியம் தேவை. அந்த ஞானத்தையும் வைராகியத்தையும் நம்ம தனியா பெறணும்னு அவசியம் இல்ல. ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாரணத்தின் மூலமாக நம்மளுக்கு ஞானமும் வைராகியமும் கண்டிப்பாக வளரும்.
ஜனயத்யாசு வைராக்கியம் ஞானஞ்சயத் அஹைத்துகம் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. அதனால இப்ப நம்ம சொல்லக்கூடிய சொல்ல சொல்ற இந்த கருத்துக்கள் எல்லாம் நம்ம ஏதோ என்னோட மனசுல தோன்றிய ஒரு கருத்து கிடையாது. இல்ல எனக்கு வந்து நான் நான் வந்து ஒரு முப்பது காரணத்தை உங்களுக்கு சொல்லி உங்களை கவர முயற்சி பண்றது கிடையாது. இதெல்லாம் வேதங்கள், பகவத்கீதை, பாகவதம், புராணங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய சாரம் விஷயங்களை உங்களுக்கு நம்ம பகிர்ந்துக்கிறோம். இது எல்லாத்துலயும் பகவானுடைய திருநாம உச்சாரணம் உயர்ந்தது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்ப வேற என்ன வேற என்ன பலன் ஏற்படுது? பிறப்பு இறப்புன்ற சுழற்சியிலிருந்து விடுதலை அடைகிறோம். நம்ம பிறப்பு இறப்புன்றது இப்ப எவ்வளவு பேர் எனக்கு முக்தி வேணும் முக்தி வேணும்னு சொல்றாங்க. முக்தின்றது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சைட் பிசினஸ். முக்தின்றது ஒரு ஒரு பக்தன் அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. ஆனா எளிமையா வெறும்னா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உச்சாடனம் செய்ய உச்சாடனம் செய்ய இந்த பௌதிக பந்தத்துல இருந்து ஒருத்தன் விடுதலை அடைந்துடுறான். பௌதிக பந்தத்துல இருந்து ஒருத்தன் விடுதலை அடைந்துட்டான்னா அதுதான் முக்திக்கான ஒரு சிறந்த வழி. சோ அப்போ விடுதலையை ஒரு பக்க நன்மையாக கொண்டு வருகிறது. அதாவது என்ன, விடுதலைன்றது வந்து ஒரு சர்வசாதாரணமான விஷயம், இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலைன்றது. அஞ்சாவது, தற்போதைய கலியுகத்தில் இது சுய உணர்தலுக்கான மிகவும் பயனுள்ள வழிமுறையாகும். மற்ற வழிகள் மிகவும் கடினமானது. அதாவது இப்போ தன்னை அறியும், தன்னை அறியும் விஞ்ஞானம், நான் தன்னை அறியணும். தன்னை அறிவதற்கு முன் பகவானை அறி. பகவானை அறிந்தோம் என்றால் நாம் தன்னை அறிய முடியும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த செல்ஃப் ரியலைசேஷன் சொல்றோமே, அந்த தன்னை உணர்றதுக்கு முன்னாடி பகவான். இப்ப சூரியன் இருக்கு, நம்ம என்ன பண்றோம், நம்மளை பார்க்க இப்ப இருட்டா இருக்கு, இருட்டான ஒரு சூழ்நிலை இருக்கு. இருட்டான சூழ்நிலையில நம்மளையும் நம்ம யாரும் பார்த்துக்க முடியாது, பக்கத்துல இருக்கணும் யாரும் பார்க்க முடியாது. ஆனா சூரிய வெளிச்சம் வந்துடுது அப்படின்னா சூரியனை பார்க்கறதின் மூலமாக, சூரிய வெளிச்சத்தை பார்க்கறதின் மூலமாக நம்ம நம்மளை பார்த்துக்கலாம். அதே மாதிரி தன்னை அறிவதற்கான சிறந்த வழிமுறை கிருஷ்ணருடைய அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாடனம். ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாடனத்தின் மூலமாக நம்ம தன்னை உணர முடியும். அப்புறம் அறியாமையே அகற்றப்படுகிறது. தவறா நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல தப்பும் தவறுமா நம்ம புரிஞ்சு வச்சுட்டு இருக்கோம். கடவுளுக்கு ரூபம் இல்ல, அவர் வந்து ஒரு சக்தி, அவர் வந்து ஒரு ஜோதி, என்னெல்லாமோ தவறான கருத்துக்கள் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். அந்த தவறான கருத்துக்கள்ல இருந்து நம்ம முழுமையாக விடுதலை அடையலாம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. பிறகு ஆஹ் ஏழாவது, உங்களை சுய உணர்தலுக்கு அழைத்து செல்கிறது. மேலும் சுயமாக உணர்ந்த ஆத்மாவாக எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது. இப்போ நம்ம இந்த உடல் இல்ல ஆத்மான்ற நிலைக்கு நம்ம ஏற்றம் பெறுறோம். அது மட்டும் இல்லாம எப்படி நம்ம நடந்துக்கணும், எது இது சரி, இது பாவ காரியம், இது இது வந்து புண்ணிய காரியம், இது நல்லது, இது தீயது, இது பகவானுக்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடியதுன்ற ஞானம் நம்மளுக்கு பெறுறது. ஏன்னா நம்ம என்ன ஆகுது, ரிஷிகா ஈஷா பகவானை திருப்திப்படுத்துறதுனால புலன்கள்ல இருந்து நம்ம புலன்கள் மனது தூய்மை அடைகிறது. அப்ப நம்மளுக்கு எப்படி நடந்துக்கணும்ன்ற வழிகாட்டுதல் நம்மளுக்கு தெரியுது. எப்பொழுதும் இன்பத்தின் இருப்பிடமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைவுபடுத்துகிறது. சோ அப்போ ரெண்டு விஷயங்கள் இருக்கு, கிருஷ்ணா மாயா. ஒரு பக்கம் கிருஷ்ணர் இருக்கார், ஒரு பக்கம் மாயை. மாயை நம்மள எப்பயுமே கிருஷ்ணரை மறக்க வைக்கிறது. ஆனா கிருஷ்ணருடைய நாமத்தை சொல்லும் பொழுது சூரியன் உதயமாற மாதிரி, சூரியன் உதயமாறதுனால இருள் அகன்று விடுகிறது. அதே மாதிரி கிருஷ்ணனுடைய நாமத்தை உச்சாரணம் செய்யறதுனால நம்மளுக்கு கிருஷ்ணனுடைய நினைவு ஏற்படுது. அதுக்கு பேர் தான் கிருஷ்ண உணர்வு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? சோ அந்த கிருஷ்ண உணர்வுல எப்பயுமே இருக்கணும் அப்படின்னா எப்பயுமே ஹரே கிருஷ்ண உச்சாரணம் இருக்கிறது சிறந்தது. ஆஹ் ஆஹ் கடினமான விதிகள் எதுவும் இல்லை. நீங்கள் எங்கும் எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் திருநாமத்தை ஜபிக்கலாம். மசானத்துல ஆஹ் ஸ்மசானத்துல கூட பகவானோட நாமத்தை உச்சாரணம் பண்ணலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அது மிகவும் ஆஹ் அசுத்தமான ஒரு இடம். ஆனா அங்கேயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சடங்குகள்ல கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்றதுன்றது வழக்கம். அந்த கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லிதான் எல்லாமே தூய்மை அடையிறது. சோ அதனால பகவானோட நாமத்துக்கு அந்த அளவுக்கு ஏற்றம். எந்த பஸ்ல போயின்னு இருக்கலாம், வண்டி ஓட்டின்னு இருக்கலாம், கார் ஓட்டின்னு இருக்கலாம், ஆஹ் நடந்து போகலாம், எந்த ஒரு உடம்பு சரியில்லை, உடம்பு முடியல, படுத்துட்டு இருக்கோம், அப்பையும் நம்ம இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சாரணம் பண்ணலாம். சோ அதனால நாம் நாம் அகாரி பகுதா நிஜ சர்வ சக்தி தத்ரார்பிதா நியமித ஸ்மரணேன காலக. எந்த விதமான நியமங்கள் கிடையாது. இது எந்த விதமான சூழ்நிலையிலும் நம்ம கிருஷ்ணனோட நாமத்தை சொல்லலாம். நாமத்தில் அவரே முழுமையாக இருக்கிறார். அதிகமான ஜபம், அதிகமான உணர்தல். கிருஷ்ணனுடைய நாமத்திற்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசம் கிடையாது. சரியா? இந்த சூழ்நிலையில நம்ம தெரிஞ்சுக்கணும், கிருஷ்ணர் நாமத்திற்கும் கிருஷ்ணருக்கும் வித்தியாசம் கிடையாது. நம்ம வேணா உணராம இருக்கலாம் இப்போ. அதனால அவரை நம்ம நாம அந்த நாமத்தை சொல்லும் பொழுது நம்ம அவர் கூட நம்ம உறவை வளர்த்துக்கிறோம். நேரடியாக கிருஷ்ணரோட நம்ம தொடர்பு கொள்றோம். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜபம் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளுக்கு அதிகமான இன்பம் ஏற்படுறது, அதிகமாக நம்ம இதை உணர ஆரம்பிக்கிறோம். கிருஷ்ணருக்கும் நாமத்துக்கும் வித்தியாசம் இல்லை அப்படின்றது இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இது தெரியும். அப்புறம் மற்ற அனைத்து வேத மந்திரங்களும் ஹரே கிருஷ்ணா உச்சடா உச்சாடனத்தில் உள்ளடங்கியுள்ளது. இந்த நாமத்தினால் மற்ற அனைத்து பலன்களும் கிட்டும். அதனால இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றதுனால மட்டுமே போதும். சர்வ வேதேஷு திருஷ்யத்தை, வேதத்தினுடைய எல்லா வேதத்தின் மற்ற வழிமுறைகளால் அடையக்கூடிய பலன் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிறது. இது ஒண்ணு பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேதங்கள்ல. ஆஹ் சரி, இந்த நாம ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணன் சத்தமா சொல்லும் பொழுது நம்ம ஹிருதயம் தூய்மை அடையிறது. பக்கத்துல இருக்கக்கூடிய உயிர் உயிர்வாழிகள், மரம், செடி, கொடி, பூச்சி எல்லாரும் தூய்மை அடையப்படுறது. ஆஹ் பன்னெண்டு, உங்களை மட்டுமல்ல, அது கேட்டோம், உங்களை மட்டுமல்ல சுற்றியுள்ள ஒவ்வொரு உயிரினத்தையும் தூய்மைப்படுத்துகிறது. கேட்பவர்களுக்கு ஆன்மீக நன்மை கிடைக்கிறது. அனைத்து நல்ல நற்குணங்களையும் உருவாக்குகிறது. அதாவது நம்மளுக்கு எல்லா விதமான நற்குணங்களும் இந்த நாம உச்சாரணத்தின் மூலமாக நம்மளுக்கு ஏற்படுறது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. ஒருபோதும் உங்களுக்கு ஆஹ் இப்ப இன்னொரு விஷயம், இப்போ இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும்னா நான் என்னங்க பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம். நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், ஒரு ரூபாய் செலவழிக்க தேவையில்லை. ஆஹ் நீங்க ஒரு ஒரு ரூபாய் செலவழிக்காம மிகவும் எளிமையான ஒரு வழிமுறையும் கூட, ஒரு ஜபமாலை இருக்கு. ஜபமாலையில நம்ம ஜபமணியில நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி ஒரு நூத்தி எட்டு மணி இருக்கக்கூடிய ஒரு ஜபமாலை எடுத்துக்கலாம். நம்ம இது வச்சுன்னும் பண்ணலாம், இல்லாமையும் பண்ணலாம். இது இது வச்சுன்னு பண்றது ஆச்சாரியர்கள் பரிந்துரைச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ற மாதிரி ஒரு நூத்தி எட்டு தடவை இந்த ஒரு இது இந்த இந்த ஜபமாலையில நூத்தி எட்டு மணி இருக்கு. இது மாதிரி நூத்தி எட்டு தடவை சொல்றோம். அதனால எந்த செலவும் இல்லை, எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. ஆனா பலன் வந்து எதிர்பார்க்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன். அது இலவசமான ஒரு வழிமுறை இல்லையா? இப்போ ஆஹ் அதே மாதிரி இப்போ இதனால என்ன மிகப்பெரிய உன்னத பரவசத்தை நம்ம அடையிறோம். ஆஹ் முந்தைய தகுதிகள் எதுவும் தேவையில்லை. இதற்கு பின்னாடி நமக்கு இதை நீ வந்து நீ வந்து B Tech, M Tech, M S C, B S C, B A, psychology, computer science ஒன்னும் படிச்சு ஒரு நீ எதுவும் எழுத படிக்க கூட தேவையில்லை. எந்த வயசு இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிலையில இருந்தாலும் சரி, நீ இந்தியனா இருந்தாலும் சரி, அமெரிக்கனா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியா இருந்தாலும் சரி, பிராமணா, சத்ரியா, வைசியா, சூத்ரா, எந்த நிலையில இருந்தாலும் சரி, இந்த கிருஷ்ணனோட நாமத்தை சொல்றதன் மூலமாக நம்ம தூய்மை அடைய முடியும். மந்திரத்தின் மொழி உங்களுக்கு புரியவில்லை என்றாலும் அது எப்படியும் செயல்படும். எனக்கு வந்து இந்த ஹரே கிருஷ்ணா அப்படின்றது தெளிவா சொல்ல முடியல, இது எந்த சமஸ்கிருதம் எனக்கு தெரியாது. ஹரே கிருஷ்ணா, இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னா, சைனீஸ்காரரும் சொல்லலாம், ஜப்பனீஸ்காரரும் சொல்லலாம், தெலுங்கு தெலுங்கை சார்ந்தவனும் சொல்லலாம், கன்னடிகா சொல்லலாம், தமிழன் எல்லாரும் இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை உச்சாரணம் பண்ணலாம். அதற்கு எந்த விதமான தகுதிகள் தேவையில்லை. உம் அதுல மட்டும் இல்லாம உடனடியாக எல்லா கிளேஷாக்னி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, எல்லா விதமான கஷ்டங்கள்ல இருந்து நம்ம நிவர்த்தி அடைகிறோம். மிகவும் எளிமையான வழி, சிறந்த வழியும் எளிதானதாக இருக்கும்போது வாழ்க்கையை நீங்களே ஏன் கடினமாக்கிறீர்கள்? அதனால எளிமையான ஒரு வழிமுறை இது. இந்த எளிமையான ஒரு வழிமுறையை பின்பற்றாம நம்ம ஏன் நம்மளே கஷ்டப்படுத்திக்கணும் மற்ற வழிமுறைகள், மற்ற மார்க்கத்தெல்லாம் எடுத்துக்கிறதின் மூலமாக? பகவானே சொல்லியிருக்கார், எளிமையா அதை பின்பற்றி பின்பற்றுவதுதான் சிறந்தது. ஆஹ் இப்போ நம்மளுக்கு நமக்கு அது மட்டும் இல்லாம நம்ம மிகவும் சாத்வீக நிலைக்கு உயர்வு பெறுறோம். அது மட்டும் இல்லாம நம்ம மக்களுக்கு கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் நம்ம உதவலாம் இந்த ஹரே கிருஷ்ணா உச்சாரணம் செய்யறதன் மூலமாக. இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைகிறார். நம்ம பண்ணக்கூடிய காரியத்தை நம்ம எல்லா சமயமும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, எனக்கு எப்படி மகிழ்ச்சி, எனக்கு எப்படி மகிழ்ச்சி. ஆனா இதுதான் போ முட்டாள்தனம். கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைவதன் மூலமாக நம்ம மகிழ்ச்சி அடைகிறோம். அதுதான் நம்மளுடைய சித்தாந்தம். உம் ஸோ யஷ்மின் துஷ்டே ஜெகத் துஷ்டே, கிருஷ்ணர் திருப்தி அடைஞ்சார்னா ஜெகத்துல இருக்கக்கூடியவர்கள் அனைத்து பேரும் திருப்தி அடைவாங்க. சோ கிருஷ்ணர் எப்படி மகிழ்ச்சி அடைகிறார்? எப்ப அவருடைய நாமத்தை நம்ம உச்சாரணம் பண்றோமோ கிருஷ்ணர் முழுமையாக திருப்தி அடைகிறார். அது மட்டும் இல்லாம எப்ப நம்ம மிகவும் தூய்மை அடைகிறோமோ, தூய்மை அடைந்து கிருஷ்ணருடைய நாமத்தை உச்சாரணம் பண்றோமோ, அப்ப நம்மளுடைய நாக்களை நடனம் ஆடுறார் அப்படின்றது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆஹ் நம்ம நித்தியமான இன்பமும் ஞானமும் நிறைந்த அவருடைய தாமத்திற்கு நம்ம ஏற்றம் பெறலாம். சோ இந்த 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 பிறவி முடிஞ்சு இப்பயும் ஆனந்தமயமாக கிருஷ்ண பக்தியை பயிற்சி பண்ணலாம். இதை முடிஞ்ச பிறகு அவருடைய தாமத்துல அவரோட நம்ம நடனம் ஆடலாம், அவரோட பாடலாம், அவருக்கு சேவை செய்யலாம். அதுதான் இந்த கிருஷ்ண பக்தியினுடைய அற்புதமான ஒரு வழிமுறை, இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாரத்தோட அற்புதமான வழிமுறை. ஆஹ் ஒரு முறை கூட முற்றிலும் மற்றும் நேர்மையாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடியதை விட அதிக கர்மாவின் எதிர்விளைவுகளிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள முடியும். ஸோ நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது, நம்ம பண்ணிருக்கக்கூடிய பாவ காரியங்கள் எல்லாத்திலிருந்தும் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம பண்ணிருக்கிற பாவ, இப்ப அஜாமிளன் தானே அதுக்கு உதாரணம். அந்த நாம உச்சாடனத்தின் மூலமா நம்ம தூய்மை அடைய முடியும். இதுவும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த கலியுகத்துல, இந்த மிகவும் இந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலை நிறைந்த இந்த கலியுகத்துல ஆஹ் இந்த கலியுகத்தினுடைய கல்மிஷங்கள், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே இதி சோடசகம் நாம் நாம் கலி கல்மஷ நாசனம். கலியுகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கல்மிஷங்களையும் நாசனம் செய்யக்கூடிய சக்தி நிறைந்தது இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். ஸோ அப்போ அது இந்த இது இந்த கல்மிஷங்களை எதிர்க்கிறது அப்படின்றது வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அடியிலையும் சரி, ஒரு அஞ்சு நாளுக்கு பத்து நாளுக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு இல்ல, நம்ம தொடர்ந்து இந்த ஹரே கிருஷ்ணா உச்சாடனம் செய்ய உச்சாடனம் செய்ய நம்மளுக்கு ஆனந்தம்ன்றது பெருகிறது. பிரதிபதம் பூர்ணாமிர்த சுவாதனம், ஒவ்வொரு அடியிலையும் ஆனந்தம் பெருகிறது அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அது இப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அதிகமாக ஜபம் செய்யறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அதிகமாக இன்பம் கிடைக்கிறது. உம் இந்த பௌதிக உலகத்துல பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய ஒரு பண் ஒரு பதார்த்தத்தை நிறைய தடவை சாப்பிடலாம், எவ்வளவு சாப்பிட்டாலும் அதற்கப்புறம் என்ன ஆகுது, திகைச்சு போயிடுது. ஆனா இங்க வந்து அது மாதிரி கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜம் ஆனந்தாம் புதிவர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிர்த சுவாதனம் சர்வாத்ம ஸ்னபனம், நம்ம முழுமையாக இந்த ஆனந்த சமுத்திரத்துல நம்ம முழுகலாம். அதுதான் இந்த, அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜபம் பண்றோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு ஆனந்தம் தான் ஏற்படும், திகைக்கவே திகைக்கவே திகைக்காது. உம் சோ அதனால வேத வேதத்தெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா சிறந்த வழிமுறை இந்த கிருஷ்ணனுடைய நாம சங்கீர்த்தனமே அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், பகவான் கிருஷ்ணர் அவர்தான் ஸ்வராட், அவர்தான் அனைத்திற்கும் காரணம். அவர் எல்லாமே அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடியது. யாருமே அவருடைய கட்டுப்பாட்டுல அவர் அவர் யாருடைய கட்டுப்பாட்டிலும் இருக்க மாட்டார். ஆனா அப்படிப்பட்ட பகவான் அப்படிப்பட்ட பகவான் தன்னையே தன்னுடைய பக்தன் கிட்ட கொடுத்துடுறாரு. சாதவோ ஹிருதயம் மஹ்யம் சாதுனாம் ஹிருதயம் துவகம் மதன்யத்தேன ஜானந்தி நாகம் தே தேவ நாகம் தேபியோ மனாகபி. பகவான் சொல்றார், நான் வந்து சாதுக்களோட இருதயத்துல இருக்கேன், என்னுடைய சாதுக்கள் என்னோட இருதயத்துல இருக்காங்கன்னு சொல்றாரு. அதனால கிருஷ்ணருடைய ஆஹ் கவனத்தை நம்ம பக்கம் திருப்புறதுக்கு அவரை திருப்திப்படுத்துவதன் மூலமாக அவர் நம்மளை நம்மள்கிட்ட அவர் அவரை வந்து அவர் வந்து நம்மள்கிட்ட தன்னையே அவர் வந்து நம்மள்கிட்ட கொடுத்துடுறாரு. ஸோ அப்பேற்பட்ட உயர்ந்த இந்த மார்க்கம், இந்த நாம சங்கீர்த்தனம், இந்த உயர்ந்த மகாமந்திரம் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, மிகவும் உயர்ந்த நாம கீர்த்தனம். ஸ்ரீல பிரபுபாதர் மற்றும் மற்ற அனைத்து பூர்வீக ஆச்சாரியர்கள் எல்லாரும் இந்த பாதையை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்களே முன் உதாரணமா வந்து மற்றவங்க எடுத்து கொடுத்து எவ்வளவோ பேர் வாழ்க்கையில சிறந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதனால நான் சிரம் தாழ்ந்து மிகவும் பணிவோடு அவங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டுக்கிறேன், தயவு செய்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சாடனம் செய்ய முயற்சி பண்ணுங்க. இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் உச்சாடனம் செய்யறதுக்கு உற்சாகம் பெறுவதற்கு தினசரி ஸ்ரீமத் பாகவதம் பகவத்கீதை படிங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுது ஏற்படுன்றதுல எந்த விதமான ஐயமும் இல்லை, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வகுப்புல இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.